இன்று நவராத்திரியின் ஐந்தாம் நாள். Skandamata தேவியின் அருளால் தாயன்பும் கருணையும் தெய்வீக பாதுகாப்பும் கிடைக்கட்டும். தேவி ஸ்கந்தமாதாவின் கதையை கேட்போமா? இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. பார்வதி தேவிக்கு சிவபெருமானை மணக்கணும் என்ற பெரிய ஆசை இருந்தது. அதுக்காக ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் கடின தவம் பண்ணினார். அப்போதான் சிவன் மகிழ்ந்து பார்வதியை திருமணம் செய்து கொண்டார். இந்த புனித இணைப்புக்கு பிறகு ஒரு ஒளி பளபளக்கும் விதை பிறந்தது. அந்த விதையை கடவுளாலே தாங்க முடியல. முதலில் அக்னி தேவனிடம் கொடுத்தாங்க. ஆனா அவரால தாங்க முடியல. அப்புறம் கங்கை தேவியிடம் கொடுத்தாங்க. அவர்களாலும் அந்த சூட்டை தாங்க முடியல. கடைசியில பார்வதி தேவி தானே நீர் ரூபம் எடுத்து அந்த விதையை தாங்கினார். அதிலிருந்து Kartikeya பிறந்தார். அவருக்கு 6 முகங்கள் இருந்தது. 6 கிருத்திகை தேவி அவரை பார்த்து கொண்டதால் அவர் பெயர் Kartikeya என்று ஆனது. தென்னிந்தியாவில் அவர் Murugan என்று போற்றப்படுகிறார். தேவசேனையின் தளபதி. அவருக்கு எல்லா கடவுள்களும் ஆயுதங்களும் அறிவும் கொடுத்தார்கள். முருகரை பற்றி ஒரு பிரபல கதை உண்டு. தன் சிறு வயதுல முருகர் பிரம்மனிடம் கேட்டார், ஓம்னா என்ன அர்த்தம்? பிரம்மன் 12,000 ஸ்லோகம் சொல்லி விளக்கினார். ஆனா Kartikeya திருப்தி அடையல. அப்போ அப்பா சிவபெருமானிடம் கேட்டார். சிவன் 12 லட்சம் ஸ்லோகம் சொன்னார். அதிலும் Kartikeya திருப்தி அடையல. கடைசியில அவரே தானே உண்மையை உணர்ந்து 12 கோடி ஸ்லோகங்களில் ஓம் அர்த்தம் உலகத்துக்கு விளக்கினார். பெரியவனாகிய Kartikeya அவர் அசுரன் தாரகாசுரனை எதிர்த்து போரிட்டு வெற்றியும் பெற்றார். அந்த அசுரன் பல வருடங்களா கடவுளை பயமுறுத்திட்டு இருந்தான். ஆனால் Kartikeya வென்றதும் அனைவருக்கும் அமைதி திரும்பியது. பார்வதி தெய்வம் ஸ்கந்தாவின் தாய் என்பதால் Skandamata என்று போற்றப்படுகிறார். அவர் ஒரு சிங்கத்தின் மேல் அமர்ந்து 4 கரங்கள், 2 கரங்களில் தாமரை, ஒரு கரம் பக்தர்களை ஆசிர்வாதம், இன்னொரு கரத்தில் குட்டி ஸ்கந்தனை தாங்கிக் கொண்டு இருப்பார். இவர் எல்லா பக்தர்களையும் தன் குழந்தை மாதிரி காக்கிறார். ஸ்கந்தமாதாவை வழிபட்டாலே தானாகவே கார்த்திகேயனின் அருளும் நமக்கு கிடைக்கும்.
Skandamata இதிலிருந்து நமக்கு கூறும் பாடம் என்ன? ஒரு அன்னையின் அன்பு உலகிலேயே பெரிய சக்தி. அதில் கருணையும் தைரியமும் பாதுகாப்பும் இருக்கிறது. Skandamata நமக்கு பாசத்தாலும் நம்பிக்கையாலும் அறிவாலும் ஆசிர்வதிக்கிறார். இதுதான் நவராத்திரி ஐந்தாவது நாள் ஸ்கந்தமாதாவின் கதை. நாளை ஆறாவது நாள் வீரமான காத்யாயனி தேவியின் கதையை கேட்போம். இன்னும் இப்படிப்பட்ட கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Beyond the Epic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.